என்னென்னு தான் நம்ம பருப்பு வடை செஞ்சாலும் டேஸ்ட்டே வரமாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? ஒரு நாள் ஃபுல்லாக அந்த மொறுமொறுப்பு தன்மை அப்படியே இருக்கணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே புரியும். கடையில் வாங்குகிற பருப்பு வடையை விட நம்ம வீட்டில் செய்கிற பருப்பு வடைக்கு இந்த ஒரு டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். முக்கியமாக நம்ம வீடுகளில் செய்யும்போது நம்ம கடலைப்பருப்பு எடுத்துக்குவோம். ஆனால் கடைகளில் செய்யும்போது பட்டாணி பருப்புன்னு கேட்டால் கொடுப்பாங்க. அந்த பட்டாணி பருப்புனால தான் நமக்கு அந்த வித்தியாசமான டேஸ்ட்டு வந்து நமக்கு கிடைக்கிது. நான் வந்து பட்டாணி பருப்பில் செய்யாமல் கடலைப்பருப்பில் அதே டீ கடை டேஸ்ட்டில் அதை விட நல்ல டேஸ்ட்டாக நம்ம வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு கப் அளவு கடலைப்பருப்பை ஒரு 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சு தண்ணி எல்லாத்தையுமே நல்லா வடித்து நான் எடுத்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கவே கூடாது. ஈரத்தன்மை இருந்தாலே டேஸ்ட்டு மாறிடும். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நான் வந்து இந்த காரமான மிளகாய் அப்படின்றனால 5 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது கூடவே சோம்பு வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு எடுத்திருக்கேன். ஒருவேளை சோம்பு வாசம் பிடிக்காதவங்க ஜீரகம் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 5-6 பற்கள் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. முக்கியமாக தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. ஒரு கைப்பிடி அளவு பருப்பு மட்டும் நீங்கள் எடுத்து தனியாக வச்சுருங்க. அது வந்து நமக்கு தேவைப்படும். மிச்சம் இருக்கக்கூடிய பருப்பை நான் வந்து 2 டைமாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு டைம் வந்து நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக இருக்குது பாருங்கள். இந்த வந்து பருப்பு வந்து பார்க்கும்போதே தெரியும், 1-2 பருப்பு வந்து நமக்கு முழுசாக தான் இருக்குது. ஆல்ரெடி ஒரு கைப்பிடி அளவு பருப்பு நம்ம எதுக்காக எடுத்து வச்சோம் அப்படின்னா, நம்ம அரைக்கும் போது எல்லாமே அரைப்பட்டுருச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ அதனால எடுத்து வச்சுருந்தோம். இப்போ அதுலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு மிச்சம் இருக்க எல்லா பருப்பையுமே நான் ஒன்றா மிக்சி ஜாருக்கு சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்லா 2 கைப்பிடி அளவு மல்லித்தலை புதினா சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக நீங்கள் பச்சை மிளகாய் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு அரை ஸ்பூன் வரைக்கும் உப்பு. கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்க்க மறந்துடாதீங்க. அது சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஜீரகம் பிடிக்கிறவங்களா இருந்தால் இந்த இடத்துல ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு பருப்பு வடை வந்து ஒரு நாள் ஆனாலும் அப்படியே நமக்கு மொறுமொறுப்பு தன்மை கொஞ்சம் கூட மாறாமல் இருக்கும். பருப்பு வடை செய்கிறதுக்காக முதல்ல உருட்டி நான் இந்த மாதிரி எல்லாத்தையுமே தட்டி வச்சுக்குவேன். எப்போவுமே பருப்பு வடை செய்யும்போது உடனே கையில் எடுத்து செய்யாமல் இந்த மாதிரி தட்டி வச்சுக்கிட்டு செஞ்சிங்க அப்படின்னா சீக்கிரம் சீக்கிரமாக நம்ம வந்து பொரித்து எடுத்துடலாம். நமக்கு சுலபமாகவே பண்ணிடலாம். இப்போ வந்து ஆயில் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. நான் அரை சட்டி அளவு ஊற்றிக்கிட்டேன். ரொம்பவும் ஹீட்டாக இருக்கும்போது வந்து பருப்பு வடையை போட வேண்டாம். நார்மலாக ஒரு கருவேப்பிலை பொரிஞ்சு வர்ற அளவு சூடு இருந்தால் போதும். அந்த டைமில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்க்கும்போது என்ன ஆகும்னா நமக்கு மேலேருந்தே நல்லா மொறுமொறுன்னு வெந்து உள்ளேயும் நல்லா வந்து மொறுமொறுப்பு தன்மை அப்படியே இருக்கும்.
ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆயிருச்சு அப்படின்னு அந்த டைமில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா மேலே மட்டும் கலர் ஏறி போயிடும், பருப்பு வடை சுத்தமாக வேகாது, அப்படியே மாவு மாதிரி இருக்கும், நமத்து போயிடும் சீக்கிரமாகவே. ஸோ அந்த டிப்ஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து இதே போல் பொரித்து எடுத்துக்கிறேன். பருப்பு வடை பொரிக்கும் போது நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, ஹையில் வச்சு பொரிக்க வேண்டாம். இதே போல் நீங்கள் இந்த கலர்லேயே எடுத்துருங்க. பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கலராக தெரியும். கொஞ்சம் வெளியில் எடுத்து அந்த சூடு ஆறும்போது இன்னும் கொஞ்சம் வந்து நமக்கு கலர் கூடி வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செய்து கொடுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? உள்ளே நல்லா சாஃப்டாகவும் மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் ஈவினிங் வரைக்கும் அப்படியே இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம salha's kitchen சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். பாய்.